அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஒரு வீட்டில் வந்து சிவலிங்கம் வைக்கலாமா? சிவலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஒரு சில பேர் பயந்துட்டு வைக்க மாட்டாங்க. வச்சா அதை பராமரிக்கணும், அவ்வளவுதான். வச்சா பராமரிக்கணும். அப்படி பராமரிக்க முடியாதுன்னா எந்த சிலை வைக்கணும், வைக்கக்கூடாது. சும்மா ஒரு போட்டோவை மட்டும் வணங்கி ரெண்டு பத்தியை கட்டிட்டு பேசாம இருந்துடலாம். அப்ப எப்ப எல்லாம் வந்து என்ன சொன்னா சிவனுடைய கடாட்சத்தை பெறணும். எல்லா தெய்வத்துடைய கடாட்சத்தையும் பெறுவதற்கு ஒரு பிரசாதம் இருக்கு. எல்லா தெய்வத்துடைய கடாட்சம் நீங்கள் படத்துல வேணாலும் வச்சுக்கிடுங்க. இவ்வளவு உயரத்துல வந்து என்ன சொல்லலாம்னா சிலைகளாகவும் வச்சுடுங்க. சிலைகளை பார்த்து யாரும் தயவு செய்து பயப்படாதீர்கள். சிலைகளை பார்த்து பயந்து நீங்க ஒன்றும் ஆக போறதெல்லாம் கிடையாது. அப்ப சிவலிங்கம் வீட்டுல வாங்கி வச்சீங்கன்னா வாரத்துல ரெண்டு நாள் நாள் கண்டிப்பாக அதற்கு என்ன சொன்னான்னா சாதாரண தண்ணீரை வச்சு அபிஷேகம் பண்ணுங்க. வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. சாயந்தரமா எடுத்து நிதானமா அதை தொடச்சி கிடச்சி அது மேல சந்தனம், சந்தனம் வந்து சிவனை குளிர்ச்சி விடும். சந்தனம் என்பது குளிர்ச்சி. அந்த குளிர்ச்சியை வந்து வச்சு அதில் லேசாக குங்குமம் வச்சு வந்து ஒரு வில்வ இலை மட்டும் வைத்தீர்கள் என்று சொன்னால் சிவனுடைய கடாட்சத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக பெறலாம். இதுல யார் யாரெல்லாம் இந்த சிவனுடைய தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களோ, அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, சிவலிங்கம் வைத்து அந்த சிவலிங்கத்திற்கு வந்து வாரத்தில் ரெண்டு நாள் வந்து தண்ணீர் அபிஷேகம் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தண்ணியில இருக்கட்டும். அதற்கு பிறகு அதற்கு எடுத்து தொடச்சி சந்தனம் குங்குமம் வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்க வீட்டில் வந்து அந்த சிவனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய தோஷம் போகும், தகப்பன் நல்லா இருப்பார். அதற்கடுத்து இந்த சிவலிங்கத்தோடைய கடாட்சத்தால் பெரும் பணம் பெறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு இருக்குல்ல. சிவலிங்கத்தை சிவலிங்கத்தை வைத்து வைத்து கும்பிட்டு சிவலிங்கத்தை வைத்து கும்பிட்டு பெரும் பணக்காரர் ஆக முடியுமா என்று சொல்லி வந்து ஒரு சாஸ்திரத்தில் இருக்குது. ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆக முடியும், அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது.
அப்ப யார் ஒரு ஒரு வீட்டில் வந்து யார் வேணாலும் சிவலிங்கம் வச்சுக்கலாம். சும்மா ஜஸ்ட் ஒரு பித்தளையில வைங்க, முடிஞ்சா பாதரசத்துல வைங்க, நல்லா இருக்கும். இப்ப எங்க வீட்டுல எல்லாம் சிவலிங்கம் பாதரசத்துல இருக்குது. ஏன் இதை சொல்றேன்னா, வைத்து பார்த்து அதனால் பெருத்த நன்மைகளை அடைஞ்ச காரணத்தினாலதான் இதெல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோமே தவிர, வீடியோ போடணும் அப்படிங்கிற வீடியோ போடுவது வந்து நம்ம ஏற்காது, நம்ம தொழில். ஆனால் அது உபயோகமானதாக போடும். ஒரு சிவனுடைய தோஷத்தில் போய் பிறந்த, சூரிய தோஷத்தில் போய் பிறந்தவங்களுடைய கர்மாக்கள் கண்டிப்பாக குறையணும். வீட்டில் வந்து ஆண்கள் வந்து என்ன சொன்னா, அகராதி பேசிக்கிட்டு பொண்டாட்டியை மதிக்காம பிள்ளையை மதிக்காம வந்து என்ன சொன்னா, தான் வச்சதான் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒழுக்கக்கேடான ஆம்பளைகளை வந்து திருத்துவதற்கு இந்த சிவலிங்கத்தை வச்சு திருத்திடலாம். அதற்கு சிவலிங்கத்திற்கு என்ன சொன்னான்னா, வெப்பமான மனிதன் தானே, வெப்பமான மனிதனை குளிர்ச்சி படுத்தினா என்ன ஆகும்? அவன் அப்படியே வந்து ஆஃப் ஆவான். அதுல வந்து என்ன சொன்னான்னா, அதற்கு பிறகு இந்த சந்தனம் குங்குமம் வச்சு ஒரே ஒரு வில்வ இலை வைத்தால் அந்த வீட்டுல இருக்கிற ஆம்பளை ஒழுக்கக்கேடிலிருந்து மாறி விடுவான். இதை யார் வேணாலும் நூத்தி எட்டு நாள் தொடர்ச்சியா செஞ்சோம். என்ன வில்வ இலை வேணும்? வில்வ இலை வந்து வாங்கணும், தேடணும், தேடினால் கிடைச்சும். அப்ப இது ஒரு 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 விதத்தில் கர்மவினை பாவ மூட்டைகள் போரும் சிவலிங்கத்திற்கு வந்து வீட்டுல வச்சு தண்ணீர் அபிஷேகமோ அல்லது இளநீர் அபிஷேகமோ அல்லது பன்னீர் அபிஷேகம் பண்ணி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அது விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும். அதற்கு பிறகு ஒரு ஒன்றரை ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த தண்ணீரை ஏதாவது ஒரு செடிக்கு ஊத்திட்டு அந்த சிவலிங்கத்துக்கு நல்லா தொடச்சி கிடச்சி சந்தனங்குமம் வச்சு ஒரே ஒரு வில்வ இலை மட்டும் வச்சு தெய்வம் போடுங்க. வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பீர்கள். உங்களுடைய பாவ மூட்டைகள் அனைத்தும் கரைந்து விடும். அதற்கு அடுத்து என்ன சொல்றான்னா, சிவலிங்கத்திற்கு சிவலிங்கத்திற்கு வீட்டுல மாட்டி வைத்திருக்கும் தெய்வ உருவ படங்களுக்கு உலர் திராட்சை என்று சொல்லக்கூடிய கிறிஸ்துமஸ் பழம் வைத்து வழிபட்டு வர அந்த வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களின் சிவபெருமானுடைய அருட்கடாட்சத்தால் பெறுவீர்கள். பண வசதி பெருகும், பெருமைகள் கூடும். கிறிஸ்துமஸ் பழத்திற்கு வந்து அவ்வளவு பெரிய மரியாதை உண்டு. கிறிஸ்துமஸ் பழம் யாரு? சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துல உச்சமாகிறவர் யாரு? சனீஸ்வர பகவான். அப்ப நீங்கள் அனைத்து விதமான இந்த மாதிரி தோஷமுடையவர்கள், சூரியனுடைய சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் மாட்டிக்கொண்டு திசை நடத்துகிறது.
திசை நடத்துகிறது என்று சொன்னால் இந்த கிறிஸ்துமஸ் பழத்தை வைங்க. வச்சு இப்போ ஒருத்தருக்கு அனச நட்சத்திரத்திலிருந்து திசை ஓட்டிக்கிட்டு இருக்குதுன்னா என்ன சொன்னா, அங்கே சூரியனுடைய தோஷம் வந்து உள்ள வந்தோம்னா அங்கே வீட்டில் இருக்கிற அந்த ஆண் மகனை மதிக்க மாட்டாங்க. சூரிய தோஷம்னா என்னது? ஆம்பளையில மதிக்க மாட்டாங்க பொம்பளைய. அப்ப இவன் வெக்ஸாயே வெக்ஸாய் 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 வெக்ஸாயி அவன் வந்து வாழ்க்கையில் நொந்து போகணும் அப்படிங்கிறது விதி. அப்ப இதற்கு என்ன செய்யணும்? அழகாக சிவ ஒரு சின்ன சிவலிங்கம் வாங்குங்க. அது ஞாயிற்றுக்கிழமையா பார்த்து வந்து என்ன சொன்னா ஒன்று டு ரெண்டு சூரிய ஓரையில வாங்குங்க. வாங்கிட்டு கொண்டாந்து வச்சு வந்து என்ன சொன்னான்னா சிவலிங்கத்திற்கு வந்து தண்ணீர் அபிஷேகமோ அல்லது பன்னீர் அபிஷேகம் மட்டும் பண்ணா போதும். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த சிவலிங்கத்தை எடுத்து வைத்து அதற்கு சந்தனங்குங்குமம் வச்சு ஒரே ஒரு வில்வேலை வைங்க. முன்னாடி வந்து என்ன வைங்க? கிறிஸ்மஸ் பழம் வைங்க. ஓகேவா? இல்லையா ஒரு மணி நேரம் எப்படி காத்திருக்குது? சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுங்க, கழுத்தளவு அபிஷேகம் பண்ணுங்க. பண்ணியாச்சு. அப்படியே சந்தனம் குங்குமம் வைங்க. சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்த மாதிரி ஏற்கனவே தண்ணிக்குள்ள உட்கார்ந்துருக்காரு. அதற்கு மேல சந்தனத்தையும் குங்குமத்தையும் வச்சு ஒரே ஒரு வில்லுகளை அப்படியே வந்து என்ன சொன்னா மேல வைங்க. உலகத்தில் திருந்தாத மனிதனும் திருந்துவான். ஆனா செய்ய மாட்டேங்கிங்களே, யாரும் செய்ய மாட்டாங்க. செய்யணும். செய்தால் அந்த குடும்ப தலைவனோ அங்க ஆடுகாலித்தனம் பண்ணிட்டு இருக்கிற ஆஹ் பெண்கள் முதல் கொண்டு ஆண்கள் முதல் கொண்டு திரு திருந்தி விடுவார்கள். பொருளாதார வளர்ச்சி வந்து கிறிஸ்துமஸ் பழம் வைத்து யார் வீட்டில் வைத்து கிறிஸ்துமஸ் பழம் வைத்து வழிபாடு பண்ணினாலும் அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னா அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கண்டிப்பாக கொட்டும், அருட்கடாட்சம் வந்து கிடைக்கும், பண வசதி பெருகும், பெருமைகள் கூடும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை பரிச்சித்து பாருங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம், செஞ்சு பாருங்க. எல்லாரும் வந்து என்ன சொன்னா பணம் பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் உங்க வீட்டுல வந்து நல்லா நடமாட ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக வந்து சிவனுடைய அருட்கடாட்சத்தால் எத்த பெரிய மனுஷனும் வந்து என்ன சொன்னா வீட்டுல இருக்கிற ஆண்கள் திருந்திருவாங்க, பெண்கள் அடாவடித்தனம் வீட்டுல பண்ணிட்டு இருப்பாங்க, புருஷனை மதிக்காம இருக்கிறவங்க, மூ தலை குழந்தைகள், கடைக்குட்டிகள் எல்லாமே பண்ணுகின்ற இந்த சேட்டைகள் எல்லாம் சிவனுக்கு குளிர்வித்தால் அவர் குளிர்வித்ததற்கு உண்டான பலனையும் கொடுப்பார். அவருக்கு அந்த அபிஷேகம், அந்த அந்த நிவேதான பொருளாக நீங்க இந்த கொட்டை உள்ளது வைக்கக்கூடாது. கிறிஸ்துமஸ் பழம் வந்து கொட்டை உள்ளது வைக்கக்கூடாது. அப்படி வாயில போட்டு மெல்லும் போது சவக்கு சவக்குன்னு இருக்கும், நல்லா இருக்கும். யாரும் அதை சாப்பிடுவது ஈஸி, நல்லா இருக்கும். அப்படி பண்ணுங்க. கண்டிப்பாக சிவனுடைய கடாட்சத்தால் பணமழை பெறுவதற்கும் சிவனுடைய கடாட்சத்தால் பாவ மூட்டைகள் வந்து குறைவதற்கும் இது சிறந்த பரிகாரம் என்பது முன்னோர்கள் செயல் சொல்லியது பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.